வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவின் ஆட்சிக்கு ஆறு மாத காலக்கெடு. திருடர்களை பிடிக்க சிறிது காலம் செல்லும் மக்களிடம் ஆதாரங்களை கோரும் தேசிய மக்கள் சக்தி. அதிரடி அறிவிப்பை வெளியிட்ட வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத். வரி செலுத்தாதவர்களின் வங்கிக் கணக்கு முடக்கம், சொத்துக்கள் பறிமுதல். நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்கள் குறித்து பெப்ரல் அமைப்பு விடுத்துள்ள அவசர வேண்டுகோள். சங்கு அதிக ஆசனங்களை கைப்பற்றும் சித்தார்த்தன் நம்பிக்கை. தமிழரசுக் கட்சியின் தலைவர் பொறுப்பை உடன் ஏற்க வேண்டும் ஸ்ரீதரன், பதவி விலகிய மாவை கடிதம். தாமரை கோபுரத்திலிருந்து தவறி வீழ்ந்து மாணவி உயிரிழப்பு. பலஸ்தீனத்தை இஸ்ரேல் தாக்க ஆரம்பித்து ஒரு வருடம், கொழும்பில் ஆர்ப்பாட்டம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு ஆறு மாத காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளதாகவும் சில நாடுகளின் ராஜதந்திரிகள் இது தொடர்பான கருத்துக்களை பரிமாறியிருப்பதாக கொழும்பு தகவல்களை மேற்கோள் காட்டி சிங்கள ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. ஆறு மாத காலத்திற்குள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தாங்கள் வகுக்கும் பாதைக்குள் வந்துவிட வேண்டும், இல்லாவிட்டால் வேறு நாட்டின் பாதையை மாத்திரம் அல்லது தனி ஒரு நாட்டின் பாதையை மாத்திரம் தேர்ந்தெடுக்கும் போக்கை அவர் கடைபிடித்தால் அவரது ஆட்சி கலைக்கப்படும் என்று வெளிநாடுகள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இனம், மதம் பேதமில்லாமல் அனைத்து தரப்பினாலும் ஆதரிக்கப்படுகின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சியை வெளிநாடுகளினால் இலகுவாக வீழ்த்த முடியுமா என்ற கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாரிய திருப்புமுனை ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டில் கடந்த அரசாங்கங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் கிடைக்கப்பெறுமாயின் ஊழலுக்கு எதிரான அமைப்பிற்கு வழங்குமாறு குறித்த அமைப்பின் அழைப்பாளர் வசந்த சமரசிங்க பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி கொள்ளையர்களுடன் எந்தவிதமான உறவையும் பேணாது என்று அவர் கூறியுள்ளார். கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து இருபத்தி நான்காம் திகதி மிகச்சிறிய அமைச்சரவையை நியமித்து மக்கள் எதிர்பார்த்தவாறு நிதி முறைகேடுகள் செய்தவர்களுக்கு எதிராக சட்டத்தை அமுல்படுத்த ஆரம்பித்துள்ளார். புதிய அரசாங்கம் சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு பொதுமக்கள் வழங்கும் தகவல்களும் மிகவும் முக்கியமானவையாகும். அந்த தகவல்களின் மூலம் நிதி முறைகேடுகள் மற்றும் சட்டவிரோத வேலைகளை செய்த நபர்களுக்கு நீதிமன்றத்தின் ஊடாக எவ்வாறு சட்டம் அமுல்படுத்தப்படுகின்றது என்பதை பொதுமக்கள் அவதானிக்க முடியும். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தமக்கு எதிராக சட்டத்தை விரைவில் அமுல்படுத்துமாறு கோரி வருவதாகவும் அவசரப்படாமல் ஆதாரங்களுடன் தகவல்களை பெற்ற பின்னரே இதனை செய்ய வேண்டும் என்பதனால் முறையாக செய்வதற்கு சிறிது காலம் பிடிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களுக்கு நியமிக்கப்பட்டுள்ள இலங்கை அரசியல்வாதிகளின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தொடர்பாக முழுமையான அறிக்கையை தயாரிக்குமாறு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அமைச்சுக்கு அறிவித்துள்ளார். புதிதாக நாட்டில் ஆட்சிக்கு வந்துள்ள அரசாங்கம் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களுக்கு நியமிக்கப்பட்டுள்ள இலங்கை அரசியல்வாதிகளின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உடனடியாக நாட்டுக்கு அழைக்கப்படுவார்கள் என்று அறிவித்திருந்தது. அதற்கிணங்க குறித்த நபர்கள் தொடர்பான முழுமையான அறிக்கையை தயாரிக்குமாறு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அமைச்சுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதற்கமைய குறித்த அறிக்கை தற்போது வெளிவிவகார அமைச்சினால் தயாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த அறிக்கை கிடைத்ததும் வெளியுறவுத்துறை அமைச்சர் நியமனங்கள் குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் நாடாளுமன்ற தேர்தலில் நீதிமன்றம் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்தவர்களை வேட்பாளர்களாக நியமிக்க வேண்டாம் என்று தேர்தல் வன்முறைகள் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் அமைப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளது. நீதிமன்றத்தினால் ஊழல் மற்றும் ஏனைய குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் என்று தண்டனை விதிக்கப்பட்டவர்களை அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களாக நியமிக்கக்கூடாது என்று பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராச்சி வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்துடன் சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்வோரை வேட்பாளர் பட்டியலில் சேர்த்தால் குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் பொதுமக்களிற்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வன்முறையற்ற விதத்தில் இடம்பெற்றுள்ள சூழ்நிலையில் அரசியல் கட்சிகளை சுத்தம் செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தேசிய பட்டியல் வேட்பாளர்களாக நியமிப்பதற்கு தகுதியானவர்களை அரசியல் கட்சிகள் தெரிவு செய்ய வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பட்டியலில் ஒரு வேண்டத்தகாத வேட்பாளர் நியமிக்கப்பட்டாலும் அது ஒட்டுமொத்த கட்சிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். விரும்பத்தகாத அரசியல்வாதிகள் மீண்டும் தெரிவு செய்யப்படுவதை தவிர்க்கும் விதத்தில் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் ரோஹண கெட்டியாராட்சி வேண்டுகோள் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. செலுத்த வேண்டிய வரிகளை இந்த ஆண்டு இறுதிக்குள் வசூலிக்க அதிகபட்ச நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வரி செலுத்தாதவர்கள் இருந்தால் அவர்களின் வங்கிக் கணக்குகளை முடக்குவதுடன் சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் அதிகாரம் உள்ளது என்று உள்நாட்டு இறைவரி திணைக்கள பிரதி ஆணையாளர் நாயகம் N M N S P Dissanayake தெரிவித்துள்ளார். ஆனால் வரி வசூலிக்க வருகின்ற அதிகாரிகளின் அடையாளத்தை உறுதி செய்ய வேண்டும் என்றும் நிலுவைத் தொகையை காசோலையாகவோ பணமாகவோ வழங்க வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இன்று முதல் எங்கள் அதிகாரிகள் நிலுவையில் உள்ள வரிகளை வசூலிக்க வருவார்கள். அந்த அதிகாரிகள் யார் என்பதை கண்டறியவும் அவர்கள் எங்கள் துறையின் அடையாள அட்டை அணிய வேண்டும். அவர்கள் ஒருபோதும் காசோலைகள் அல்லது பணம் அல்லது எதையும் ஏற்க மாட்டார்கள். இந்த ஆண்டு இறுதிக்குள் வசூலிக்க வேண்டிய வரிகள் நிலுவையில் இருந்தால் அவை அனைத்தையும் வசூலிக்க அதிகபட்ச நடவடிக்கை எடுக்கப்படும். சட்டத்தை கண்டிப்பாக பின்பற்றும் போது வங்கிக் கணக்குகளை தடை செய்யவும் சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் எங்களுக்கு அதிகாரம் உள்ளது என்று அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் கனிஷ்க விஜயரட்ன தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளித்துள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் கனிஷ்க விஜயரட்னவின் நியமனம் தொடர்பில் உயர்நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார். இலங்கை காவல்துறை வரலாற்றில் முதன்முறையாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக பெண் அதிகாரி ஒருவரை நியமிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவின் பிரதி பணிப்பாளராக கடமையாற்றும் சிரேஷ்ட அத்தியட்சகர் இமேஷா முத்துமாலையின் பெயரை இவ்வாறு முன்மொழியப்பட்டுள்ளது. இலங்கை காவல்துறை வரலாற்றில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உதவி அத்தியட்சகர்களாக காவல்துறை சேவையில் இணைந்து கொண்ட முதல் மூன்று பெண் உதவி அத்தியட்சகர்களில் இவரும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அதிக ஆசனங்களை கைப்பற்றும் என்று அந்த கூட்டணியின் தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கந்தரோடையில் உள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டியிடுவதாகத்தான் தீர்மானித்திருக்கின்றோம். ஆனால் கிழக்கிலே திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் தமிழ் சமூகம் பலவீனமான நிலையில் இருக்கின்றது. அதனால் அங்கு தமிழர் தரப்பில் ஆக குறைந்தது ஓர் ஆசனம் எடுப்பதென்றால் தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக கேட்டால்தான் சாத்தியமாகும் என்ற நிலை உள்ளது. ஆகையினால் இந்த இரு மாவட்டங்களிலும் உள்ள நிலைமைகளுக்கு ஏற்ற வகையில்தான் நாங்கள் சில தீர்மானங்களை எடுக்க வேண்டியுள்ளது. இதன் காரணமாகத்தான் தமிழரசுக் கட்சியுடன் நாங்கள் தொடர்ந்தும் பேச்சு நடத்தி வருகின்றோம். இதற்கமைய அவர்களுக்கும் எங்களுக்கும் நடைபெறுகின்ற பேச்சுக்களின் நிமித்தம் திருகோணமலையில் தமிழரசுக் கட்சி சின்னத்திலும் அம்பாறையில் சங்கு சின்னத்திலும் போட்டியிடுவது தொடர்பில் கருத்தளவில் ஒத்துக்கொண்டிருக்கின்றோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்ட பெண் வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜின் பாரியார் திருமதி சசிகலா ரவிராஜ் வேட்புமனுவில் நேற்று கையெழுத்திட்டுள்ளார். தமிழரசுக் கட்சியின் இந்த வேட்பாளர் தெரிவில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அடாவடித்தனமாக பல்வேறு குளறுபடிகளை செய்து தனக்கு வேண்டியவர்களுக்கு நியமனத்தை கொடுத்துள்ளார் என்றும் சசிகலா குற்றம் சாட்டியிருந்தார். எனக்கு மட்டுமல்லாது கட்சியின் நீண்டகால உறுப்பினர்கள் பலருக்கும் வேட்பாளர் நியமனம் கொடுக்கப்படாமல் தனக்கு தேவையானவர்களுக்கே சுமந்திரன் நியமனம் கொடுத்துள்ளார் என்றும் சசிகலா குற்றம் சாட்டியிருந்தார். இதனையடுத்து தமிழரசுக் கட்சியிலிருந்து நேற்று காலை வெளியேறிய சசிகலா ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சின்னமான சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவில் நேற்று பிற்பகல் கையெழுத்திட்டுள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ள மாவை சேனாதிராஜா கட்சியின் தலைவர் பொறுப்பை உடன் ஏற்குமாறு கோரி கட்சியின் உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: மாவை சோமசுந்தரம் சேனாதிராஜா ஆகிய நான் இதுவரை இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து செயற்பட்டு வந்திருக்கின்றேன். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதினேழாவது தேசிய மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற போது பொதுக்குழுவில் தாங்கள் கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தீர்கள். தாங்கள் அந்த வகையில் தமிழரசுக் கட்சியின் தலைவர் பொறுப்பை இன்னும் ஏற்கவில்லை. அதனால் நான் தொடர்ந்தும் கட்சியின் தலைவராக செயலாற்றி வந்துள்ளேன். அந்த பொறுப்பை உடன் ஏற்று தலைவராக செயற்படுமாறு அன்றிலிருந்து பல தடவைகள் வற்புறுத்தி வந்துள்ளேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் பொறுப்பிலிருந்து விலகியிருக்க தீர்மானித்துள்ளேன் என்பதனை இந்த கடிதத்தின் மூலம் அறியத் தருகின்றேன். எனவே இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் பொறுப்பை உடன் ஏற்று நிறைவேற்றி செயற்படுமாறு வற்புறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் அந்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியில் இருந்தும் இதுவரை தமிழரசுக் கட்சிக்கு வழங்கி வந்த ஆதரவில் இருந்தும் விலகிக் கொள்வதாக யாழ்ப்பாணத்தில் உள்ள சட்டத்தரணி உமாகரன் ராசையா தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் செயற்படுகின்ற சிலர் கட்சிக்குள் இருக்கும் வரையில் மீண்டும் கட்சியோடு இணைந்து செயற்படப் போவதில்லை என்று அவர் குறிப்பிட்டார். கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாகவும் தமிழ் தேசிய கொள்கைக்கும் நலன்களுக்கும் களங்கம் விளைவிக்கும் விதமாகவும் செயற்படுகின்ற நபர்கள் அந்த கட்சிக்குள் இருக்கும் வரைக்கும் மீள அந்த கட்சியோடு இணைந்து செயற்பட மாட்டோம் என்ற முடிவை அறிவிக்கின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி வன்னி மாவட்டத்தில் போட்டியிட இருந்த சட்டத்தரணி தனஞ்சயன் தற்போது தான் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் தமிழரசுக் கட்சியின் சார்பில் போட்டியிடுவது சரியான தீர்மானம் அல்ல என்று பல அறிவுறுத்தல்கள் தனக்கு கிடைக்கப்பெற்ற நிலையில் இதில் போட்டியிடுவது சரியான தீர்மானம் அல்ல என்ற முடிவினை எடுத்துள்ளதாகவே சட்டத்தரணி தனஞ்சயன் தனது முகநூல் பக்கத்தினூடாக வெளிப்படுத்தியுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபதலைவர் பதவியிலிருந்தும் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் பாரத் அருள்சாமி பதவி விலகுகின்ற கடிதத்தை அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானுக்கு நேற்று அனுப்பி வைத்துள்ளார். மக்களினதும் கட்சி அங்கத்தவர்களினதும் எதிர்பார்ப்புகளை மீறி எதிர்வரும் பொதுத் தேர்தலில் இந்த நாட்டினை வங்குரோத் நிலைக்கு அடையச் செய்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தங்களது சுயநல அரசியலுக்காக கண்டி மக்களை அடகு வைத்த உறுப்பினர்களோடு இணைந்து தாம் போட்டியிட தயாரில்லை என்றும் கட்சியின் தீர்மானத்திற்கு அமைவாக மக்களின் எதிர்பார்ப்புக்கு அப்பால் தன்னால் செயற்பட இயலாது என்பதன் காரணமாக இந்த முடிவை தான் எடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களின் நலனுக்காகவே கட்சி தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டுமே தவிர சில தனிநபர்களின் வளர்ச்சிக்காக மாத்திரம் கட்சி முடிவுகளை எடுக்கக்கூடாது என்பதனையும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு தாமரை கோபுரத்தின் கண்காணிப்பு தளத்திலிருந்து பாடசாலை மாணவி ஒருவர் நேற்று தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. அவர் தவறி விழுந்தமைக்கான சூழ்நிலைகளை தீர்மானிக்க விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
பலஸ்தீன் காசா மீது இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்து நேற்றுடன் ஓராண்டு நிறைவடைகின்றது. இதனையொட்டி பலஸ்தீன் மக்கள் மீதான தாக்குதலை நிறுத்தக் கோரி மட்டக்களப்பு நகரில் நேற்று காலை தமிழ் முஸ்லிம் பெண்களினால் அமைதி பேரணி இடம்பெற்றது. மட்டக்களப்பு லேடி மில்லிங் டிரைவ் அந்தோனியார் தேவாலயத்திற்கு முன்னால் ஆரம்பமான அமைதி பேரணி பார்வீதி திருமலை வீதியூடாக சென்று மட்டக்களப்பு மகாத்மா காந்தி பூங்காவை அடைந்தது. இதில் பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் படைகள் தாக்குதல் நடத்தி ஓராண்டு நிறைவடைகின்ற நிலையில் கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டமானது வடக்கு தெற்கு சகோதரத்துவ அமைப்பினால் நடத்தப்பட்டது. இலங்கையில் வாழும் பலஸ்தீனியர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். கடும் மழை காரணமாக காலி மற்றும் களுத்துறை மாவட்டங்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் கேகாலை மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு முதல் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கின்றவர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.